Hello student, welcome to everyone. நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறது வந்துக்கிட்டு ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம image to pdf எப்படி மாற்றுறது. அதாவது நம்ம ஒரு ஆன்சர் ஸ்கிரிப்ட் எழுதியிருப்போம், அல்லது ஏதாவது ஒரு ஹேண்ட் ரிட்டன் டாக்குமெண்ட் ஏதாவது இருக்கும், கையால் எழுதப்பட்ட ஏதாவது ஆவணங்களை நம்ம ஃபோட்டோவாக கேமரா மூலம் பிடிச்சிருப்போம். அதை நம்ம எப்படி pdf ஆக மாற்றுறதுங்கிற சம்மந்தமாக நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு நம்ம android ஃபோனில் பாவிக்கிறார்கள் ப்ளே ஸ்டோர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். ப்ளே ஸ்டோருக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இருக்கும். அதில் வலது பக்க கீழக்கு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அந்த சர்ச் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் நீங்கள் என்ன செய்யலாம், ஸ்கேனர்ஸ் ஆப் அப்படி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்கேனர் ஆப் வந்துக்கிட்டு உங்களுக்கு வரும். சரியா? அதில் உங்களுக்கு ஏர்லியாக ஃபெமிலியரான ஆப்ஸ் இருந்தால் நீங்கள் பாவிக்கலாம். நான் பாவிக்கிற ஒரு இப்போ நான் காட்டுறேன்னு சொன்னால், இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இதில் ப்ளே எப்போ டவுன்லோட் பண்ணுன்னு சொன்னால் டவுன்லோட்ஸ் அமௌண்ட் கொஞ்சம் முதல்ல பார்க்கணும். இதில் வந்துக்கிட்டு 100 மில்லியன் ப்ளஸ் டவுன்லோடர்ஸ் இந்த ஆப்பை வந்துக்கிட்டு யூஸ் பண்ணுறாங்க. அதே போல் ரேட்டிங்கை பார்க்கணும். இங்கே ரேட்டிங் வந்துக்கிட்டு 4.5 ரேட் இருக்குது, 5க்கு 4.5. அப்போ நல்ல ரேட்டிங் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. 2 மில்லியன் ரிவ்யூவர்ஸ் வந்துக்கிட்டு ரேட் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கீழே வந்து இந்த இப்படி ரேட்டிங்கை பார்க்கலாம், என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு. நிறைய பேர் 5 ரேட்டிங் கொடுத்துக்கிறாங்க, நல்லவன்னு சொல்லிக்கிறாங்க. சரியா? அதே போல் இனி அவங்க எப்போ பற்றி என்ன சொல்லிக்கிறாங்கிறதே பார்க்கலாம். Data safety, about the app, about the ஆப்புக்கு வந்தீங்கன்னா இப்போ ஃபீச்சர்ஸ் என்ன சொல்லிக்கிறாங்கிற விஷயத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். இப்படி நீங்கள் பலதையும் பார்த்து தான் ஒரு இப்போ நீங்கள் நல்ல இப்போ வந்துக்கிட்டு செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அப்படியே நான் பார்த்ததில் வந்துக்கிட்டு any scanner ஒன்று இருக்குது. இந்த இப்போ உங்களுக்கு ஆக டொப்பில் இருக்கிற ஸ்கேன் அதை நான் இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். pdf scanner app, scan to pdfனு சொல்லுது. அது என்ன வந்துக்கிட்டு எனக்கு கெப்பாசிட்டி குறைய இருந்துச்சு, 14 MB நம்ம தான் இருந்துச்சு. அப்போ எனக்கு ஃபோனில் பெரிய ஒரு இடத்த பிடிக்காது. அடுத்தது யூஸ் இன்டர்ஃபேஸும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. சரியா? அப்போ இங்கே வந்தால் எனக்கு நான் டவுன்லோட் பண்ணிட்டேன், அதில் எனக்கு ஓப்பன் காட்டுது. உங்களுக்கு இன்ஸ்டால் இருக்கும். அப்போ இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதை இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகி முடியும். இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் என்ன ஓப்பனை கொடுக்கலாம். இப்படி தான் பிளேயில் வரும். அப்போ இதில் நான் கண்டினியூ கொடுக்குறேன். அதே போல் உங்களுக்கு எப்படி எல்லாம் எப்போ வந்துக்கிட்டு ஒர்க் பண்ண போதுங்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பை சொல்லுது, நான் கண்டினியூ கொடுக்குறேன். அதே போல் ஃபைல் மேனேஜரில் போய் save ஆக முடிஞ்சது உங்களுக்கு டாக்குமெண்ட். ஓகே, நான் இப்போ ஸ்டார்ட் now கொடுக்குறேன். பிளேயில் இதில் வந்துக்கிட்டு 8 வார 3 செகண்ட்ஸ் அல்லது 10 செகண்ட்ஸ் எட்டு ஓடும். அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டீங்கன்னா சரி. ரைட், ஓகே. இப்போ இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்க போகுது. இப்போ நம்ம pdf ஆக்கிறதுக்கு முதல்ல நம்ம ஃபோனோட கேமரா வர நம்ம பேப்பர் ஃபோட்டோ எடுத்து முடிச்சிருப்போம். சரியா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று கேமரா ஆப்ஷன் ஒன்று காட்டுது, டெப் டு ஸ்கேன். அடுத்தது கேலரி ஆப்ஷன் ஒன்று காட்டுது. கேமரா ஆப்ஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் கேமரா ஆன் பண்ண எல்லோ கேட்குது, பெர்மிஷன் கேட்குது. பெர்மிஷனை கொடுத்துட்டு இப்போ எனக்கு கேமரா பின் பெக் கேமரா ஆன் ஆகிட்டு நீங்கள் கேப்சர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேஜை கேப்சர் பண்ணிவிட்டு போகலாம். அப்படி இல்லாட்டி இங்கே கீழே கேலரின்ற ஆப்ஷன் இருக்குது, அந்த கேலரியை கொடுக்கலாம். அப்போ கேலரி எலோ பண்ணையான்னு சொல்லி கேட்குது, பெர்மிஷன் கேட்குது. அப்படியும் இல்லாட்டி நீங்கள் பெக் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஹோம் பேஜ்லேயே கேலரி ஆப்ஷன் ஒன்று இருக்கும், கேமராக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கேலரி ஆப்ஷனுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெர்மிஷன் கேட்கும். எலோ கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட கேலரியில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் வரும். சரி, அதை எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் பல்காக ஃபோட்டோ செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் அப்படியே ட்ரக் பண்ணிட்டு வரலாம். அப்படியே டச் பண்ணிவிட்டு ட்ரக் பண்ணிட்டு வந்தால் அவ்வளோ ஃபோட்டோவும் செலக்ட் ஆகும். நான் ஓகே கொட்டிட்ட கொடுக்குறேன். இது இந்த கமெண்ட்டை வலிக்கிற ஆல் ஃபோட்டோவையும் காட்டுது. நான் ஸ்பெசிஃபிக்காக போகணும்னு சொன்னால் அது மேலுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஆல் ஃபோட்டோஸ். அந்த ஆல் ஃபோட்டோஸை கிளிக் பண்ணேன்னு சொன்னால் இதில் ஒவ்வொன்றா வரும். இதில் ஆல் ஃபோட்டோஸ் இருக்குது, பிக்சர் இருக்குது, இப்படி இந்த ஒவ்வொரு ஃபோட்டோவாக இருக்குது. அப்போ நான் கேமராவில் எடுத்ததெல்லாம் வந்துக்கிட்டு இங்கே இருக்கும், கேமராங்கிற ஆப்ஷனில் இருக்கும். சரியா? ரைட். அப்போ நான் ஃபோட்டோன்ற ஆப்ஷனில் என்கிட்ட கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அப்போ நான் அந்த டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் அப்படி நான் கேப்சர் பண்ணின சில ஃபோட்டோஸ் இருக்குது. அந்த ஃபோட்டோவை நான் pdf ஆக்க போகிறேன். அப்போ நான் ஒன்றா செலக்ட் பண்ணுறேன். நீங்கள் நடுவில் செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலே இருக்கிற சின்ன பாக்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா அது கவுண்டாக செலக்ட் ஆகும் ஒவ்வொரு நம்பராக. சரியா? ரைட். நான் 5 ஃபோட்டோ 6 ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா ஃபோட்டோவும் செலக்ட் பண்ணணும்னா அந்த மேலே இருக்கிற ஓல்ங்கிற பட்டனை கொடுத்தா எல்லாம் செலக்ட் ஆகும். திரும்ப கொடுத்தீங்கன்னா டீசெலக்ட் ஆகும். அப்போ நான் இப்போ ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணுறேன். 1 2 3 4, ஓகே, ஒரு 5 ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ வலது பக்கம் கீழே பாருங்கள், இம்போர்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் காட்டுது. அந்த இம்போர்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒட்டோவாக க்ரோப் பண்ண வேண்டு கேட்குது. ஓகே கொடுப்போம். இப்போ என்ன செய்யுது, ஃபோட்டோட அந்த பேப்பர் போர்டரை ஏழுமான அளவு இந்த எப் வந்துக்கிட்டு நமக்கு க்ரோப் பண்ணி தந்திருக்கு. இப்போ நாம எடிஷனலாக தேவைப்பட்ட அளவு நாம என்ன செய்யலாம், இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம். அப்போ நான் என்ன செய்யறேன், இந்த மூளை வந்துட்டு ஒழுங்காமே இல்லை. அப்போ நான் எடுத்து சரியாக அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இங்கே உங்களுக்கு இடது பக்கம் மேல் மூலையில் உங்களுக்கு இந்த மூளைக்குரிய பெருப்பிக்கப்பட்ட படம் ஒன்று காட்டப்படும். அப்போ அதை நீங்கள் அங்கேயும் பார்த்து சரி அந்த மூலையை செட் பண்ண இயலும். சரியா? இப்போ இப்படி உங்களோட பேஜ் வார மாதிரி மட்டும் என்ன செய்யலாம், நீங்கள் வந்துக்கிட்டு பேப்பர் அளவை நீங்கள் க்ரோப் பண்ணி எடுக்கலாம், செட் பண்ணி எடுக்கலாம். இப்போ நடுவில் உங்களுக்கு ஆப்ஷன் காட்டுது பாருங்கள், ஸ்விப் டு ஸ்விட்ச் பேஜ். அதாவது இங்கே நீங்கள் தள்ளினீங்கன்னா உங்களோட அடுத்த பேஜ் வரும். சரியா? அதே போல் நீங்கள் ஒவ்வொரு பேஜாக க்ரோப் பண்ணிட்டு போகலாம்னு சொல்கிறாங்க. அப்போ கோட் it. இதுவும் வந்துக்கிட்டு பேப்பர் ஒழுங்காக அமையல, அது ஓரளவு கெஸ் பண்ணி க்ரோப் பண்ணிக்குது. இப்போ நான் என்ன செய்கிறேன், இந்த பேப்பரை நீங்கள் செட் ஆகிற மாதிரி நான் வைக்கிறேன். இதுதான் ஆட்டோ க்ராப்பிங். அதை நம்ம மெனுவலாக கரெக்ட் பண்ணுறோம். பிறகு இது முடிஞ்சு இன்றைக்கி நான் இந்த பேஜை செலக்ட் பண்ணிடுறேன். இப்போ மூன்றாவது பேஜ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் செலக்ட் பண்ணி முடிஞ்சு இந்த 5 பேஜையும் நான் வடிவாக க்ராப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ என்ன நடக்கும், இப்போ பாருங்கள், ஆக வலது பக்கம் ஆக மேல் மூலையில் டன்னுன்ற ஒரு ஆப்ஷன் நிற்கிது. அல்லது வலது பக்கம் கீழ் மூலையில் அம்புக்குறி ஒன்று அடிக்கிறாங்க. நான் அந்த அம்புக்குறியை கொடுக்குறேன். அம்புக்குறியை கொடுத்தா இன்றைக்கி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். சரியா? ஓகே. அப்போ டெப் டு அட்ஜஸ்ட். இப்போ நான் அதில் கலர் அதே போல் கிளியரை வந்துக்கிட்டு கூட்ட போகிறேன். ஓகே, கூட்டிகிட்டு கொடுத்தோன்னே அது ஒட்டோவாக வந்துக்கிட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றிருக்கி. கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒட்டோ ஃபில்டரில் இருக்குது. அதுக்கு நம்ம ஏற்ற மாதிரி நமக்கு தேவையான இது ஒரிஜினல் மோட். இப்போ பாருங்க, இதான் ஒரிஜினல் மோட். இது ஒட்டோவாவது கலர் சேஞ்ச் பண்ணுது. இது டாக்குமெண்ட் மோட். நமக்கு எதில் image கிளியராக வழங்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கொள்ள இயலும். இது சூப்பர் மோட். அப்போ இதில் கொஞ்சம் எனக்கு கிளியர் மாதிரி இருக்குது. அதே சூப்பர் மோட்டில் வந்துக்கிட்டு திரும்ப மேலே நான் திரும்ப அதே மோடை திரும்ப கிளிக் பண்ணேன்னு இன்றைக்கி அட்ஜஸ்ட் ஆப்ஷன் வேறு இது. அதில் கன்ஸ்ட்ரக்டுண்டா கண்ட்ரஸ்ட்டுண்டா வந்துக்கிட்டு இந்த வெளிச்சத்தை கூட்டி குறைக்கிறது. பிரைட்னஸுங்கிறதும் அதே மாதிரி தான். கண்ட்ரஸ்ட்டுங்கிறது அந்த அளவை கூட்டி கொடுக்குது, வெள்ளையும் கூட்டும் கருப்பையும் கூட்டும். சரியா? மூன்றாவது டீட்டெயில்ஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்துக்கிட்டு தெளிவை கூட்டும். இங்கே பாருங்கள், டீட்டெயில்ஸை கூட்ட கூட்ட எழுத்துற தெளிவினை கூடும். 100ல் வச்சுட்டேன். இப்போ கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, எலோ டு ஆல் பேஜ், எல்லா பேஜுக்கும் இதே வேலையை செய்யாண்டு இருக்குது. நான் ஓகே கொடுத்துட்டு இந்த பாஸை கொடுக்குறேன், அட்ஜஸ்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பாஸை கொடுக்குறேன். ஓகே, எனக்கு ஓரளவு உள்ளதில் தெளிவாக எடுத்திருக்கேன். நான் இப்போ ஒவ்வொரு பேஜை ஸ்வீப் பண்ணி பார்க்கலாம். தெளிவு எனக்கு போதாமல் இருக்கேன்னு சொன்னால் திரும்ப மாற்றலாம். இங்கே வந்து திரும்ப நீங்கள் பழைய மாதிரி செலக்ட் பண்ண இயலும். எதில் உங்களுக்கு மிக தெளிவான ஒரு அமைப்பு கிடைக்குதோ அதில் வந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், பேப்பரை பேஜை செட் பண்ணலாம். நீங்கள் ஃபோட்டோவை ஆரம்பத்திலேயே ஒரு தெளிவான ஃபோட்டோவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இது எனக்கு ஓகே இருக்குது. ஆரம்பத்திலேயே நீங்கள் ஃபோட்டோ ஒரு தெளிவான ஃபோட்டோவாக எடுத்தீங்கன்னு சொன்னால், வெளிச்சமான இடத்துல கிளியராக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் வந்துக்கிட்டு சரியாக அமையும். ரைட், ஓகே, நான் ஏழுமான அளவு கிளியராக செட் பண்ணிட்டேன். இப்போ நான் வலது பக்கம் கீழே இருக்கிற டன்னை கொடுக்குறேன். ஓகே, இப்போ எனக்கு பேஜ் எல்லாம் ஓகே செட் ஆகிட்டு. இப்போ நான் 5 பேஜ் இந்த டாக்குமெண்ட்டை பாருங்கள், ஆக மேலுக்கு காட்டுது. வலது பக்கம் மேல் மூலையில் சின்னதாக 5ன்னு போட்டிக்கிறாங்க. 5 பேஜ் எனக்கு டோட்டலாக இருக்குது. கீழே வியூ நிற்கிது. அந்த வியூவை கொடுத்தேன்னு சொன்னால் எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அதை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம், இப்படி ஒவ்வொரு பேஜை நான் வியூ பண்ணி பார்க்கலாம். சரியா? இப்போ நீங்கள் ஓகே, இப்போ நீங்கள் pdf set பண்ணி முடிச்சிட்டிங்க. இப்போ இதில் உங்களுக்கு மேலே மாதிரி ஒரு பேஜ் எட் பண்ணுறதுக்கு நீங்கள் மறந்துட்டீங்கன்னு சொன்னால் என்ன செய்யலாம், எட் பேஜுங்கிற ஆப்ஷனை கொடுத்து அதுக்கப்புறம் கேமரா ஒன் ஆகும். நீங்கள் ஃபோட்டோவை இதில் கேப்சர் பண்ணலாம், அல்லது கேலரிக்குள்ளே போய் நீங்கள் மிஸ் பண்ணின பேஜை எட் பண்ணிக்கொள்ள இயலும். அப்போ அதையும் வடிவாக க்ரோப் பண்ணி எடுத்து நீங்கள் எட் பண்ணிக்கொள்ள இயலும். இப்போ பாருங்கள், பேஜ் ஒன்று கூடி இருக்குது. டோட்டலாக எனக்கு 6 பேஜ் இருக்குது. சரி அப்படியே ஓகே. இப்போ நான் என்ன செய்கிறேன், கீழே பாருங்கள், அதுக்கு நேம் கொடுத்துருக்கிறாங்க, any scanner அப்படின்ற போட்டு டேட்டை போட்டு கொடுத்துக்கிறாங்க. நான் அந்த டேட்டை எடிட் பண்ணுறேன். அந்த பென்சில் மார்க்கு தொட்டிங்கன்னு சொன்னால் இப்படி வரும். இப்போ நாங்கள் உங்களுக்கு எப்படி pdfக்கு நேம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபார்மேட் ஒன்று சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி பேப்பருக்கு நீங்கள் நேம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் பேப்பரை கரெக்ட் பண்ணி திரும்ப உங்களுக்கு அனுப்புறது எங்களுக்கு லேசாக இருக்கும். இல்லாட்டி ஒவ்வொரு ஆக்களை பேரையும் தேடிட்டு தெரியணும். இல்லாட்டி சில பிள்ளைகள் இப்படி அனுப்பும், எனி ஸ்கேனர்னு சொல்லி இதே டேட்டில் வரும். அப்போ ஒரே பேரில் நிறைய டாக்குமெண்ட் இருக்கும். அப்போ எந்த பேப்பர் யாருன்னு சொல்லி அனுப்புறதுல பெரிய சிரமமாக இருக்கும். ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்த்து ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் வந்து நீங்கள் அனுப்பின பேப்பரை பார்த்து உங்களோட கையெழுத்தை பார்த்து திரும்ப அனுப்புறதுங்கிறதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். சரியா பிள்ளைகள்? அதால் சில பேப்பர்கள் மிஸ் ஆகையும் சான்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் அனுப்பக்குள்ள உங்களோட டாக்குமெண்ட் என்ன செய்யணும், ஒழுங்காக அனுப்பணும். ஓகே, இப்போ இதில் முதலாவது நம்ம இண்டெக்ஸை கொடுக்கணும். அப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு இண்டெக்ஸை கொடுக்குறேன்.
அதுக்கு பிறகு ஸ்பேஸ், அதுக்கப்புறம் உங்களோட நேமை கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஸ்பேஸ், அதுக்கப்புறம் என்ன பாடங்கிறத கொடுங்க. பயாலஜியா, மேக்ஸா, ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, என்ன பாடங்கிறத அதுக்கப்புறம் கொடுங்க. என்ன மந்த்துன்னு போடுங்க, December. எத்தனாவது வீக்குன்னு போடுங்க ஃபஸ்ட். இவ்வளோ போட்டால் போதும் பிள்ளைகள். சரியா? அப்போ இதை பார்த்தா நபர் என்ன ஆற பேப்பர், என்ன பாடம், எந்த வீக்குக்குரிய exam எல்லாமே அதில் இருக்கும். சரியா? இப்போ நீங்கள் ஓகே கொடுங்க. இப்போ என்ன செய்யணும்? Right, save pdf. இப்போ கீழே பாருங்கள், மோ ஃபீச்சர்ஸில் save pdf ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யும்? இப்படி ஒரு சைஸ் வரும். உங்களுக்கு 3 ஆப்ஷன் இருக்குது. அதில் முதலாவது ஆப்ஷன் பாவிக்கல, அதாவது ப்ரோ வெர்ஷன். நீங்கள் பே பண்ணி எப்போ வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வெர்ஷன் பாவிக்கலாம். அதாவது கிளியரை கூட்டி உங்களுக்கு கெப்பாசிட்டியை கூட்டி பெரிய ஃபைலாக தரும். ரெண்டாவது மீடியமானது, மூன்றாவது ஸ்மால். ஸ்மால் யாராலையும் save பண்ணிக்கொள்ள இயலும். மீடியம்ங்கிறது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும், ஒரு 10 செகண்ட் அல்லது 15 செகண்ட். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ஆப்ஷனில் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலும். சரி பிள்ளைகள், அதே போல் share ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஷேருங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி வரும். அப்போ டிரெக்டாகவே உங்களுக்கு whatsapp ஐக்கன் வரும். whatsapp தொட்டிங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்? whatsapp வரும். அப்போ டிரெக்டாக செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட் அக்கௌண்ட்டை தேடி நீங்கள் அதுக்கே அனுப்பிக்கொள்ள இயலும். அதே போல் கீழே பாருங்கள், export as PDF, export as JPG, அதே போல் send email, save to local. அப்போ எக்ஸ்போர்ட் எஸ் பிடிஎஃப்ங்கிறது நான் முந்தி சொன்ன மாதிரி நம்ம டிவைஸில் ஃபோனில் pdf save பண்ணுறது. கடைசி ஆப்ஷனும் அதே மாதிரி தான். ரெண்டாவது வந்துக்கிட்டு இமேஜை save பண்ணுறது, மூணாவது டிரெக்டாக ஒரு ஆளுக்கு இமெயில் பண்ணுறது. ஓகே, இப்போ நீங்கள் இதை அப்படியே save பண்ணிக்கொள்ளலாம். அல்லது whatsapp நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதுலேயும் ஃபைலை காட்டும். நீங்கள் ஃபைலை செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் ப்ரோசஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு whatsapp ஓப்பன் ஆகும். இப்போ இதன் மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம், whatsapp வந்து எங்களோட கண்டெக்டை தேடி நீங்கள் உங்களோட ஃபைலை அனுப்பக்கூடியதாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட், அதே போல் நம்ம அந்த நம்மளோட ஃபோட்டோவெல்லாம் வந்துக்கிட்டு க்ராப் பண்ணி முடிஞ்சோடனே நம்ம கீழே அம்புக்குறியை கொடுத்து நம்ம என்ன செஞ்சோம், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். மேலே டன்னுன்ற ஆப்ஷன் இருந்துச்சு. அப்போ டன்னுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்திருந்தால் அது வந்துக்கிட்டு என்ன ஆயிருக்கும், இப்படி உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஃபார்மேட்டுக்கு அதே ஸ்டெப் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்திருக்கும். இப்போ நீங்கள் இங்கே என்ன செய்யலாம் பிள்ளைகள், ஆக மேலே பாருங்கள் உங்களுக்கு கேப்ஷன் போட்டுக்கிறாங்க, அதாவது pdfல நேம் போட்டுக்கிறாங்க. அப்போ நீங்கள் இங்கே வச்சு என்ன செய்யலாம், pdfல நேமை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ள இயலும். சரியா? இங்கே வச்சு நீங்கள் என்ன செஞ்சு கொள்ள இயலும், சேஞ்ச் பண்ணிக்கொள்ள இயலும். இப்போ கீழே பாருங்கள், டன்னுங்கிற எல்லாம் ஓகே கிளியர் ஆகிக்காண்டு பார்த்துட்டு கீழே டன்னுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும், பேஜ் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகும். இப்போ இதில் நமக்கு நேம் ஓகே, எல்லாம் ஓகே. இப்போ நீங்கள் வலது பக்கம் மேல் மூலையில் டன்னுன்ற ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படியான ஒரு இன்டர்ஃபேஸ் காட்டும். இதில் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட நேமை செலக்ட் பண்ணிங்கன்னா நேமை மாற்றலாம், சேஞ்ச் பண்ணலாம். அதே போல் பேப்பர் பேஜில் ஓர்டரை மாற்றலாம். இப்போ நீங்கள் தவறுதலாக ரெண்டாவது பேஜ் நாலாவது பேஜுக்கிற இடத்த வந்துட்டு அப்போ நீங்கள் அதை இழுத்துட்டு கீழே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பேஜ் என்ன செய்யும், இப்போ ஒட்டுவா மாறும். இப்போ மூன்றாவது பேஜ் தான் அங்கே வர வேண்டியது. அப்போ நீங்கள் அதை கொண்டு போனீங்கன்னு சொன்னால் ஒட்டுவா உங்களோட பேஜ் எல்லாம் ஒட்டோவாக செட் ஆகும். சரியா? இப்போ எல்லாம் முடிஞ்சது பிறகு செலக்ட் பண்ண வேணாம். இப்போ ஓகே, நான் பேஜை ஓட பண்ணிட்டேன். இதன் பிறகு என்ன செய்யலாம்? நீங்கள் இந்த share பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் டேரெக்டாக உங்களோட whatsapp share பண்ணிக்கொள்ளலும், அல்லது உங்களோட ஃபோனில் ஸ்டோர் பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் போய் share பண்ணிக்கொள்ளலும். ஓகே, உங்களோட நீங்கள் ஃபோனில் save பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபோல்டர் வந்துக்கிட்டு இப்படி காட்டும். இதில் நீங்கள் என்ன செய்யலாம்? உங்களோட ஃபோனில் save ஆகிட்டு இதில் இருந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம்? whatsapp போய் உங்களோட பேப்பரை அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணின பேப்பர் எங்கே இருக்கும்னு சொன்ன பிள்ளைகள், உங்களோட ஃபைல் ஆப்ஷனுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால், மை ஃபைல்ஸுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால், இன்டர்னல் ஸ்டோரேஜுக்கு போனீங்கன்னு சொன்னால் டாக்குமெண்ட் ரெண்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பிள்ளைகள். அந்த டாக்குமெண்ட்ஸுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு any scanner இருக்கும். அந்த எனி ஸ்கேனருக்கு போனீங்கன்னா நீங்கள் save பண்ணின ஃபோல்டர் எல்லாம், அதாவது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை நீங்கள் என்ன செய்யலாம்? அங்கே இருந்தும் நீங்கள் என்ன செய்யலாம்? share பண்ணிக்கொள்ளலாம், whatsapp share பண்ணிக்கொள்ளலாம். ஓகே ஸ்டூடெண்ட், அப்போ இதுதான் ஒரு ஃபோட்டோவை pdf ஆக மாற்றுற method. Okay, thank you very much.